கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. உதவியாளர். மத்தேயு பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தைந்தாம் வசனம். அவள் வந்து, ஆண்டவரே, எனக்கு உதவி செய்யும் என்று அவரை பணிந்து கொண்டாள். இயேசு தீரு மற்றும் சீதோன் பிரதேசங்களில் செல்லும் பொழுது ஒரு கானானிய பெண்மணி ஆண்டவரிடம் வந்து கதறி அழுவது, ஆண்டவரே, தாவீதின் குமாரனே, எனக்கு உதவும், என் மகளை பிசாசு பிடித்திருக்கிறது, அவள் மிகவும் துன்பப்படுகிறாள் என்று கலங்கி நிற்கிறதை பார்க்கிறோம். ஆனால் அவளுக்கு மறுமொழி கூறவில்லை என்று வேதத்திலே வாசிக்கிறோம். ஆண்டவர் பதில் கூறாதது நமக்கு ஆச்சரியமாக இருக்கலாம். அந்த பெண்ணுக்காக சீடர்கள் தம்மை வேண்டிக் கொள்வதற்கு வாய்ப்பளிப்பதற்காகவும் அப்பெண்ணின் விசுவாசத்தில் உறுதியாயிருப்பது பற்றி நமக்கு போதிப்பதற்காகவும் ஆண்டவர் பேசாமல் இருக்கலாம். சுகமாகுதல் உள்பட எல்லா இரட்சிப்பின் நன்மைகளும் யூதர்களுக்கு கொடுத்த பின்னரே மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பது ஆண்டவருடைய திட்டமாக இருக்கலாம். ஆண்டவருக்கு இருந்தது போன்ற மனதுருக்கம் சீடர்களுக்கு இல்லை. அந்த பெண்ணின் தொந்தரவு நீங்க வேண்டும் என்பது அவர்கள் குறிக்கோளாக இருந்தது. அதை இறைவன் விரும்புகிறது இல்லை. யாராயிருப்பினும் அவர்களின் அவல நிலைக்காக மனதுருகுவதற்கு நாமும் கற்றுக்கொள்ள வேண்டும். அவர்களுக்காக ஊக்கமாய் ஜெபிக்கிறவர்களாகவும் இருக்க வேண்டும். பிரியரே, நம்மை சுற்றி இருப்பவர்களுடைய வியாதி, வேதனை, துன்பம், வியாகுலம் போன்றவை மாறுபடி ஜெபிப்பது மாத்திரமல்ல நமது கடமை. ஜெபத்தை கேட்டு விடுதலை கொடுக்கிற ஆண்டவரே அவர்களும் அறிந்து கொண்டு தன் வாழ்வில் விட வேண்டியதை விட்டு அவருடைய பிள்ளைகள் ஆகும்படியான அதிகாரத்தை அவர்கள் பெற்றுக்கொண்டு இறைவனுக்கு சாட்சியாய் பரலோகவாசிகளாய் மாற நாம் காரணமாக காணப்பட வேண்டும். நீ ஆயத்தப்படு, உன்னோடு இருக்கிறவர்களை ஆயத்தப்படுத்து, அவர்களுக்கு காவலாளியாய் இரு என்று ஆண்டவருடைய கட்டளையை நிறைவேற்ற நாம் நம்மை ஒப்பு கொடுப்போம். ஜெபிப்போம். அன்புள்ள இயேசு சுவாமி, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி. நீர் எங்களுக்கு உதவியாளராய் இருக்கிறீர். மாத்திரமல்ல, உம்மை அறிய வேண்டிய விதத்தில் அறிந்து ஆராதிக்க வேண்டும் என்று விரும்புகிறீர். அப்படி செய்கிற அன்புக்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே.